ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னாக்கா ஆஸ்திரேலியாவுக்கும் இந்தியாவுக்கும் இடையிலான ஐந்தாவது ஒரு நாள் போட்டியை ஆஸ்திரேலியா அணி வெற்றி பெற்றதோட இந்த தொடரையும் வந்து வெற்றி பெற்றிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். இந்தியாவுக்கும் ஆஸ்திரேலியாவுக்கும் இடையிலான ஐந்தாவது ஒரு நாள் போட்டியை ஆரோன் பிஞ்ச் அவர்கள் வந்து டாஸ் வின் பண்ணிட்டு முதல்ல வந்து பேட்டிங் வந்து தேர்வு செஞ்சார். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா அந்த அணியை பொறுத்த வரைக்கும் 272 ரன்களுக்கு 9 விக்கெட்கள் இழப்புக்கு 50 ஓவர்களை முடிச்சிருந்தாங்க. அதிகபட்சமாக வந்து கவாஜா 100 ரன்களை அடிச்சிருந்தார். அதைத் தொடர்ந்து ஹான்ஸ்கப் ஒரு 52 ரன்கள் அடிச்சிருந்தார். இதற்கிடையில் பார்த்தீங்கன்னாக்கா இந்தியன் அணி தரப்பில் வந்து புவனேஸ்வர் குமார் 3 விக்கெட்டுகளையும், ஷமி 2 விக்கெட்டுகளையும், ஜடேஜா 2 விக்கெட்டுகளையும் எடுத்திருந்தாங்க. இதற்கிடையில் 273 ரன்கள் அடித்தால் வெற்றி என்ற இலக்கோடு இந்த மேட்சை வந்து இந்திய வீரர்கள் ஸ்டார்ட் பண்ணாங்க. இந்தியன் அணியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னாக்கா ரோஹித் சர்மா மட்டும் ஒரு நிலையான ஆட்டம் விளையாடினார். மற்ற வீரர்கள் வந்து மிகவும் சொதப்புனாங்கன்னு சொல்ல முடியும். லாஸ்ட்டாக வந்து கேதார் ஜாதவ் ஒரு 44ம் அதைத் தொடர்ந்து புவனேஸ்வர் ஒரு 46ம் அடித்தாலும் கூட இந்த மேட்சை இந்தியன் அணி 35 ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியை தழுவிருக்காங்க. இது மிகப்பெரிய ஒரு விஷயம். உலகக்கோப்பை ஸ்டார்ட் ஆகிறதுக்கு இன்னும் குறுகிய காலகட்டமே இருக்கிறதுனால இந்த தோல்வி மிகப்பெரிய ஒரு தோல்வியாக பார்க்கப்படுது. அது மட்டும் இல்லாமல் இந்த மேட்ச்சில் டோனின்றது மிகப்பெரிய ஒரு குறையை வந்து கண்டிப்பாக காட்டுச்சுன்னே சொல்ல முடியும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த மேட்ச் லாஸ் பண்ணதுக்கான மிக முக்கியமான காரணமாக நீங்கள் எதை ஃபீல் பண்ணீங்க, அதை மறக்காம கீழே இருக்க கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் தமிழ் மாஸ் வீடியோஸை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க.